மே பதினஞ்சு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரம்யா தீபா இவங்க ரெண்டு பேருமே தனியாக கோவிலில் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறத ஐஸ்வர்யா பார்த்தாடுறாங்க. இந்த தீபாவை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு இவ தான் சரியான ஆள், நாம் இவளை தான் பகடக்காயை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. அதனால ரம்யா லவ் பண்ணுற கார்த்திகை காட்டுறதுக்காக நம்ம தீபாவை கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க ரம்யா. தீபா ரம்யா இவங்க ரெண்டு பேரையுமே ஐஸ்வர்யா ஃபாலோ பண்ணிட்டு கம்பெனிக்கு போகிறாங்க. தீபா, நான் சொன்னல அந்த லேபர் அவர் தான், சீக்கிரம் வாடி, அவர் வேற எங்கேயாவது வேலைக்கு போயிட போகிறாரு, கையில் ட்ரூல்ஸ் பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாரு பாரு, அவர் தான், நான் அவரை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ மனசை கவர்ந்த அந்த கல்வனை நான் பார்த்தே ஆகணுமே அப்படின்னு தீபாவும் வேகமாக வர்றாங்க. அதுக்குள்ளேயே கார்த்திக் அங்கேருந்து போயிடுறாங்க. எங்கடி அங்கே யாரையுமே காணோம், நீ யாரை சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா நீ சீக்கிரமாக வந்திருக்கணும், நான் தான் சொன்னேன்ல அவர் ஒர்க்கில் ரொம்ப பிஸி, என்னோட கம்பெனியை தன்னோட கம்பெனியை பொறுப்பெடுத்து எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அப்படிப்பட்டவரை நீ டக்குன்னு வந்து பார்க்க வேணாமா, வேற எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பாரு, சரி இரு அவர் எங்கே இருக்கிறாருன்னு நான் போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. தீபா கேபினில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரம்யா போயிட்டு கார்த்திக்கை மீட் பண்ணி, கார்த்திக் என்னோட ஃப்ரெண்டு உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, ஒரு நிமிஷம் வர முடியுமா என்னோட கேபினுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க உங்களுடைய ஃப்ரெண்டு என்ன எதுக்காகங்க பார்க்கணும், நான் இந்த கம்பெனியில் ஒரு லேபர், நான் ஒன்றும் பார்ட்னர் கிடையாது, நான் வர முடியாது. உங்கள் ஃப்ரெண்டு யார், எதுக்காக என்னைய பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரம்யா ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா அதை கவனிக்கிறாங்க. ஓஹோ ரூட்டு இப்படி போதா, அங்கிட்டு மீனாட்சியோடைய வாழ்க்கை நாசமாக போச்சு, இங்கிட்டு தீபாவுடைய வாழ்க்கை அவளே நாசம் பண்ணிக்கிறாளா, இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சரியான சான்ஸு. பேசாமல் இந்த ரம்யாவையும் கார்த்திகையும் கோர்த்து விட்டா அந்த தீபா தெற்கு திசை தெரியாமல் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாள்ல, இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம். அத்தை கையாலேயே என் புருஷன் கையாலேயும் என்னைய வீட்டை விட்டு அனுப்புனால, இனி பாரு கார்த்திக் கையாலையும் இந்த ரம்யா கையாலையும் கழுத்தை பிடிச்சு அவளை வீட்டை விட்டு தள்ளுறாங்களா இல்லையான்னு நான் அந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்து விடுவா, இந்த பிரச்சனையை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. ரம்யாவை எப்படியாவது தனியாக மீட் பண்ணி பேசணும். ஏன்னா அந்த கார்த்திக் வந்து இன்னுமே தீபா கூட வாழ்க்கையை தொடங்கவே இல்லை, அவர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக நீ மட்டும் கார்த்தியை க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை உன்னைய மருமகளாக ஏற்றுக்குவாங்க. எந்த ஒரு தகுதியுமே இல்லாத தீபாவை மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு இத்தனை நாளாக எங்கள் அத்தை தயங்கிக்கிட்டே இருந்தாங்க. இன்னுமே முழுசாக தீபா எங்கள் வீட்டுக்குள்ளே மருமகளாக வரவே இல்லை. ஆனால் நீ இருக்கிற இந்த கெத்துக்கு இந்த ஆஃபீஸுடைய எம்டி இந்த மாதிரி நிறைய பொறுப்பு இருக்குது, நீனும் படிச்சிருக்கிற, கார்த்திக்கு பொருத்தமான ஜோடியாகவும் இருக்கிற, கண்டிப்பாக நீ மட்டும் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னைய எங்கள் அத்தை சீக்கிரமாகவே இந்த வீட்டோட மருமகளை ஏற்றுக்குவாங்க, அப்புறம் அபிராமி குரூப் ஆஃப் கம்பெனியுடைய எம்டியாவே நீ ஆயிரலாம் அப்படின்னு அவளை எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி அவளை ஆசையை காட்டி அந்த மாதிரி தான் அந்த ரம்யாவை நம்ம ஏமாற்ற முடியும். ரம்யா ரம்யாவை வச்சு தான் அந்த தீபாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக நான் கால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு ஐஸ்வர்யா முடிவு செய்கிறாங்க.